பா ம க தலைவர் பதவியிலிருந்து அன்புமணி நீக்கம் செய்யப்படுவதாக ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். பா ம க தலைவர் பதவியிலிருந்து அன்புமணி நீக்கம் செய்யப்படுவதாக ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். பா ம க நிறுவனரான நான் தலைவர் பொறுப்பையும் எடுத்துக் கொள்கிறேன் என்று டாக்டர் ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். பா ம க தலைவராக அன்புமணி செயல்பட்டு வரும் நிலையில் தலைவர் பதவியை எடுத்துக் கொள்வதாக டாக்டர் ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். பாமகவிற்கு இனி நானே தலைவர் என்று ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். பா ம க தலைவர் பதவியிலிருந்து அன்புமணி நீக்கம் செய்யப்படுவதாக டாக்டர் ராமதாஸ் அறிவித்திருக்கிறார்.